நகைச்சுவை நடிகர் robo shankar உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தி ஆறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரையில் பிறந்த சங்கர் மேடை நிகழ்ச்சியில் ரோபோ நடனம் ஆடியதன் மூலம் robo shankar என அழைக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து தொலைக்காட்சியில் நடைபெறும் நகைச்சுவை நிகழ்ச்சி மூலம் robo shankar பிரபலமானார். சின்னத்திரை, வண்ணத்திரை என படிப்படியாக உயர்ந்த robo shankar திரையுலகில் நகைச்சுவை நடிகராக கொடிக்கட்டி பறந்தார். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், அஜித், சிவகார்த்திகேயன், சிம்பு, தனுஷ் ஆகிய முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளார். மாரி, புலி, வேலைக்காரன், வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் ஆகிய படங்களில் நடித்து robo shankar புகழ் பெற்றார். தனுஷ் நடித்த மாரி படத்தில் அவரது கதாபாத்திரம் திரையுலகில் அடுத்தடுத்த இடங்களுக்கு கொண்டு சென்றது. வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்தில் அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு என்ற வசனம் அவருக்கு புகழை தேடி தந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு வெகுவாக உடல் எடை குறைந்த நிலையில் சிகிச்சைக்கு பிறகு மீண்டு வந்தார். படங்களிலும் சின்னத்திரை நிகழ்ச்சிகளிலும் robo shankar மீண்டும் பங்கேற்று வந்தார். சில தினங்களுக்கு முன்பு இரத்த வாந்தி எடுத்த robo shankar சென்னையை அடுத்த பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிறுநீரக பாதிப்பு, உணவு குழாய் பாதிப்பு காரணமாக தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று இரவு ஒன்பது மணிக்கு பலனின்றி உயிரிழந்தார். அவருக்கு வயது நாற்பத்தி ஆறு. ரோபோ சங்கருக்கு பிரியங்கா என்ற மனைவியும் இந்திரஜா என்ற மகளும் உள்ளனர். உயிரிழந்த ரோபோ சங்கரின் உடல் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதி சடங்குகள் நடைபெறவுள்ளன.